சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து 4 தினங்களாக சரயோகம் பயிற்சி முறைய காணொலியா பார்த்துட்டு வரோம். மேலும் இந்த பயிற்சி முறைய Google Meet ஆப்ல ஆன்லைன்ல தினமும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நான் பயிற்சியா சொல்லித்தரேன். அது கட்டணம் இல்லாத பயிற்சி தான். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை நீங்க கிளிக் பண்ணி இந்த கூகுள் மீட்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அதை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிரலாம். இப்படி எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சாதான் என்னுடைய லட்சியமான ஆரோக்கிய யுகம் அப்படிங்கிறது விரைவில் அமையும். இன்னைக்கு நாம ஞாயிற்றுக்கிழமை 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை 5வது நாள் சரயோக பயிற்சியை தொடர போறோம். இந்த சரயோக பயிற்சியை தொடர்ந்து 7 வாரங்கள், அதாவது ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் அப்படிங்கிற முறையில 49 நாட்கள் நான் காணொலியா வெளியிட போறேன். அதே மாதிரி ஆன்லைன்லயும் காலம்பர பிரம்ம முகூர்த்தத்துல இந்த பயிற்சியை 4 மணில இருந்து 4:45 வரைக்கும் சொல்லி தரப்போறேன். நிச்சயம் இதுல எல்லாரும் கலந்துப்பீங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு 5வது நாள் காணொலியை தொடருவோம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். எந்தெந்த நேரத்துல நீங்க பயிற்சியை ஆரம்பிச்சா சூரிய நாடி அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோ. அதிகாலை 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள, காலம்பர 8 மணில இருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணில இருந்து 2 மணிக்குள்ள, இந்த 3 நேரத்துல நீங்க பயிற்சி தொடங்குற மாதிரி இருந்தா சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சியை செய்யணும். அந்த நேரத்துல என்னால செய்ய முடியல, அடுத்த நேரம் தான் இருக்கு அப்படின்னா அது எந்த நேரம் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். 6 to 8, அதாவது காலம்பர 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும், அடுத்து 10 மணில இருந்து 12 மணி வரைக்கும், அடுத்து 2 மணில இருந்து 4 மணி வரைக்கும். இந்த நேரங்களுக்குள்ளதான் நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். இந்த சந்திர நாடியவோ சூரிய நாடியவோ செய்யும் போது இது மாதிரி துண்டோ அல்லது வாசி தண்டமோ நீங்க உபயோகப்படுத்தினா முழுமையான பலன் கிடைக்கும்.
இந்த 49 நாட்களும் இந்த 27 முறை அந்தந்த கிழமைகளுக்கு ஏற்றவாறு அந்தந்த நேரத்திற்கு ஏற்றவாறு சூரிய நாடியவோ சந்திர நாடியவோ பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே 9 காணொலியில வெளியிட்ட சரயோகம் பற்றிய விளக்கத்துல சொன்ன மாதிரி நீங்க 7 முறை அந்தந்த வேலைக்கு ஏற்பட்ட தடைகளை நீக்குவதற்காக சூரிய நாடியோ சந்திர நாடியோ பயிற்சி செய்யும் போது முழுமையான பலன் கிடைக்கும். நீங்க இப்பவே நேரடியா 7 முறை பயிற்சி செஞ்சா பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதை அவ்வளவு அறுதியிட்டு கூற முடியாது. அதனால்தான் உங்க எல்லாரையும் எப்படியாவது 49 நாள் இந்த பயிற்சியை செய்ய வைக்கணுங்கிறதுக்காக காணொலியாவும் நான் வெளியிட்டுறேன். அதோட அந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்னோட இணைஞ்சு நீங்க செய்யும் போது இன்னும் அதிக பலன்கள் கிடைக்கும். இப்ப 5வது நாள் பயிற்சி முறையை தொடங்குவோம். காலை நல்லா நீட்டி கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கலாம். முதல்ல கபாலபதி அப்படிங்கிற பயிற்சிய 7 முறை சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடியில செய்யணும். இந்த கபாலபதிங்கிற பயிற்சி செய்யும் போது முத்திரை அவசியம் பிடிக்கணுங்கிற இல்லை, நீங்க பிடிச்சும் வச்சுக்கலாம், பிடிக்காமையும் வச்சுக்கலாம். முதல்ல சூரிய நாடியில 7 முறை கபாலபதி, நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்திர மாதிரி. அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில, அடுத்து பஸ்திரிகா 7 முறை மூச்சை இழுத்து இழுத்து வெளியில விடணும் சூரிய நாடியில. அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில. இப்ப நாம அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க எந்திருந்தா அந்த 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள சூரிய நாடி, 8 மணில இருந்து 10 மணிக்குள்ள சூரிய நாடி, 12 மணில இருந்து 2 மணிக்குள்ள சூரிய நாடி. அதே இது நீங்க 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள சந்திர நாடி, 10 மணில இருந்து 12 மணிக்குள்ள சந்திர நாடி, 2 மணில இருந்து 4 மணிக்குள்ளனா சந்திர நாடி. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி தான் அந்த மூச்சு காற்று நடைபெறும். இப்ப நாம சூரிய நாடி சுத்தி பயிற்சி முறையை தொடங்குவோம். நான் அந்த யோக தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்க போறேன். நீங்க சந்திர நாடி செய்யறதா இருந்தா வலது அக்குள்ள வச்சுக்கணும், சூரிய நாடி செய்யறதா இருந்தா இடது அக்குள்ள வச்சுக்கணும். ஆதி முத்திரை, இடது கைய இது மாதிரி ஆதி முத்திரை.
வலதுகையோட ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கணும். ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். உடலினுடைய புற அவயங்கள் கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு ஒரு பகுதிக்கு ஒரு சுவாசம் அப்படிங்கிற முறையில இந்த பயிற்சியை தொடரணும். இப்ப நாம பயிற்சியை தொடருவோம். கால் விரல்கள், நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ.
இடுப்பு பகுதிகள். ஹம். சோ. வயிற்று பகுதிகள். ஹம். சோ. மேல்முதுகு பகுதிகள். ஹம். சோ. மார்பு பகுதிகள். ஹம். சோ. கை விரல்கள். ஹம். சோ. உள்ளங்கைகள். ஹம். சோ. மணிக்கட்டுகள். ஹம். சோ. கீழ்கைகள். ஹம். சோ. முழங்கைகள். ஹம். சோ. மேல் கைகள். ஹம். சோ.
தோள் பட்டைகள். ஹம். சோ. கழுத்து பகுதிகள். ஹம். சோ. வாய் பகுதிகள். ஹம். சோ. மூக்கு பகுதிகள். ஹம். சோ. காதுகள். ஹம். சோ. கண்கள். ஹம். சோ. நெற்றி பகுதிகள். ஹம். சோ. தலைப்பகுதிகள். ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இது மாதிரி நீங்க நாளைக்கு சூரிய நாடி சுத்தி பயிற்சியை எந்தெந்த நேரத்துல செய்யணும்னு சொன்னேனோ அந்த நேரத்துல செய்யணும். அந்த நேரங்கள்ல செய்ய முடியல, அடுத்த நேரங்கள்னா சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும்.
நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், செயலாரோக்கியம், மன ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நாளைய Google Meet link 4 மணிலிருந்து 4:45க்கு சரயோகம் 5வது நாள் பயிற்சிக்குரிய அந்த Google Meet link வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை பார்த்து நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் 6வது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.